Praise the Lord. இன்றைய மன்னா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடணும்னா நமக்கு நன்மையே, எந்த நன்மையும் குறைவுபடாது. இப்ப நம்ம குறைவுல தாங்க இருக்கிற மாதிரி தெரியும் எல்லாருக்கும் பாக்குறதுக்கு. இவ நிறைய பேர் சொல்லுவாங்க, சர்ச்சு சர்ச்சுன்னு ஓடுனா எப்படி உட்கார்ந்துருக்கா பாரு அப்படின்னு சொல்லி உலகமே பேசும். அப்படிதான் பேசுவாங்க, அப்படிதான் தெரியும் மற்றவங்க கண்ணுக்கு. ஆனா கர்த்தர் நம்மளை விட மாட்டார். அவரை நம்பி இருக்கிற முகங்கள் வந்து எப்பயுமே வெக்கப்பட்டு போக விடவே மாட்டார். அப்ப சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை எப்ப தேடினாலும் ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அதுக்கு ஒரு அதிகாரத்துல, மார்க் பத்தாவது அதிகாரத்துல ஒரு வசனத்தின் மூலமா உங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டுறேன். இங்க வந்து ஆஹ், போதகரே, ஆஹ், நித்திய ஜீவனை அடையும் படிக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்பான். கேட்கிறப்ப அவர் சொல்வாரு, கர்த்தர் சொல்வாரு, இது மாதிரி விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, திருடாதே, அதே மாதிரி தகப்பனையும் தாயையும் கனப்பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சொன்ன உடனே அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், நான் இதெல்லாம் சின்ன வயசு முத கொண்டு கடைபிடித்துட்டு தான் வரேன் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றப்ப கர்த்தர் சொல்லுவாரு, இல்ல உன்கிட்ட ஒரு குறைவு உண்டு அப்படின்னு சொல்லுவாரு. உன்கிட்ட ஒரு குறைவு உண்டு, நீ வந்து உன்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் வித்து ஏழைகளுக்கும் தரித்திரத்துக்கும் கொடு, கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வான்னு கூப்பிடுவாரு. நம்மளும் நிறைய நேரத்துல அப்படி கேள்வி கேட்கிறோம்ல, நான் என்கிட்ட எந்த தப்பும் நான் செய்யல, நான் தப்பே செய்யல அப்படின்ட்டு நான் கேட்டிருக்கேன். தப்பே செய்யல, எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன் சில சமயம்லாம். அதே மாதிரி நம்மளும் நிறைய டைம் கேட்கிறோம்ல, நான் எந்த தப்புமே பண்ணல, நான் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கேன், ஆனா எனக்கே இப்படி நடந்துச்சு அப்படின்லாம் நிறைய தடவை கர்த்தரை கேள்வி கேட்கிறோம். ஆனா எங்கேயும் அப்படிதான் அவன் சொல்றான், சின்ன வயசு முதற்கொண்டு நான் இதெல்லாம் கடைபிடித்துட்டு தான் வரேன், ஆனா எப்படி வந்து ஆஹ் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னதான் அவர் சொல்றாரு, நீ உன்னோட பணத்தை எல்லாம் தரித்திரருக்கு கொடு, ஏழைகளுக்கு கொடு, கொடுத்துட்டு என்ன பின்பற்றி வான்னு சொல்லி சொல்வார் ஒரு அந்த அவன் அவனை பார்த்து. அதே மாதிரி நம்மளும் வந்து கர்த்தரை பின்பற்றணும் பின்பற்றணும் எப்பயுமே. கர்த்தரை விட்டுறக்கூடாது. அவர் தான் நமக்கு வாழ்க்கையில எல்லாமே. அவர் நம்ம கூட இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்க போனாலும் நமக்கு ஒரு ஜெ ஜெயாலியா தான் வைப்பார் நம்மள. உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏலோஹே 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 உம்மை ஜெபம் நேற்று இன்று மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேளையில கர்த்தர் இந்த வசனத்தின் மூலம் எங்க கூட இடைப்பட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. பா சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. அப்பா, யார் யார் எந்த நன்மையில எந்த விஷயத்துல குறைவுபட்டு இருக்கிறாங்களோ அப்பா, அந்த குறைவுகளை எல்லாம் எப்படி அந்த கானாவூர் கல்யாணத்துல அந்த திராட்சரசம் குறைவுபட்ட போது அந்த திராட்சரச குறைவை அன்னைக்கு அப்பா நிவர்த்தி செய்து அந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுத்தீங்களே ஏசப்பா. அந்த தண்ணியை திராட்சரசமாய் மாற்றி அந்த குறைவை நிறைவாற்றின கர்த்தர் இந்த நேரத்துல யார் யார் குறைவோட இதை கேட்டுட்டு இருக்காங்களோ, எந்த பிரச்சனையில கேட்டுட்டு இருக்காங்களோ எனக்கு தெரியாது ஏசப்பா. அப்பா, மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறான்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. இந்த வேத வசனம் மூலியமா அவங்க தொடப்படணும் ஏசப்பா. இந்த நேரத்துல அவங்க மேல ஒரு வல்லமை கடந்து வரணும் ஏசப்பா. அப்பா, அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. அப்பா, என்ன காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறையோ தேவ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்லிக்கிறார், சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், ஆனா கர்த்தரை தேடுகிற உனக்கு ஒரு குறைவு வராது. இன்னைக்கு நம்ம குறைவுபட்ட வாழ்க்கையில தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அந்த குறைவு எல்லாம் மாற்றி போட்டு ஒரு நிறைவுள்ள வாழ்க்கையை கர்த்தர் நமக்காக கொடுக்க முடியும். அவர் இப்ப கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஒவ்வொருத்தருக்கும் கேட்கிற போதே ஒரு அற்புதம் நடக்கணும். வியாதியில பெரும்பாடு ஸ்திரீ எவ்வளோ நாள் வியாதி படுக்கையில இருந்தாலும் ஏசப்பா, அப்பா அவளால எவ்வளோ வைத்தியர்ல போய் அவ செலவு பண்ணி அப்பா எல்லாரும் கைவிட்ட பட நிலைமையில இருக்கும்போது கர்த்தரோட வஸ்திரத்தை அவ தொட்டோன்னு அந்த பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ அப்பா அவ வியாதியை படுக்கையை மாற்றி போட்டீங்களே ஏசப்பா. அதே மாதிரி இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டுட்டு இருக்க தேவ பிள்ளையே, உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, எத்தனையோ நாட்கள் வருஷ கணக்குல நான் வியாதியில இருக்கேன், எனக்கு ஒரே ப்ராப்ளம், என் உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்க பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட சொல்றாரு. அன்னைக்கு அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு அன்று உதவி செய்த கர்த்தர் இன்று உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்பா, இந்த நேரத்துல கேட்கிற வார்த்தைகளை ஒவ்வொன்னையும் ஆசீர்வதிங்க அப்பா. இதை கேட்கிறப்பயே அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்ப்பா. யார் யார் கேட்கிறாங்களோ எனக்கு தெரியாதுப்பா, அவங்க கேட்கிறப்பயே ஒரு அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும்ப்பா. அப்பா அவங்க அப்பா உங்களை பார்த்து அவ ம மகிமைப்படணும். என் தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறார், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்னென்ன முடியாத காரியங்கள் எல்லாம் முடிக்க வைக்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்பா, எந்த காரியத்தை குறித்து கலங்கி தவிக்காதீங்க, கர்த்தர் நிச்சயமா அற்புதம் செய்வார். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.